கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இது இவ்வளோ தூரம் வந்து மாயாவை வந்து நம்ம நம்பி இந்த ராஜ் நம்ம ராஜாவை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வந்த இடத்துல இந்த பக்கம் சிவனாண்டியும் சரி சந்திரகலாவும் சரி ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபோட்டோவை வச்சு ராஜசேதுபதி கூட இருக்கிறத வச்சு குட்டி கலாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் செம மாதம் வந்து முன்கூட்டியே வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து கரெக்டாக இளையராஜா ஃபோட்டோவை வச்சுருக்காங்க. அதுலேருந்து டக்குன்னு ராஜா ஃபோட்டோவை டக்குன்னு கார்த்தி எடுத்துடுறாப்புல. செம மாதம் இருந்துச்சுன்னே சொன்னால் அதை பார்த்தோன்னே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு பொய்யை வந்து எவ்வளோ தூரம் வந்து நீ உண்மைன்னு நம்பி என்கிட்டயே என் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசுவ, மரியாதையாக இந்த ஃபோட்டோவையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்தோன்னே எவ்வளோ நல்லவராக இருக்காப்புல ராஜா, அவரை போய் வந்து நம்ம ரொம்ப வந்து தப்பாக புரிஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சி ரேவதி வந்து அப்படியே வந்து ஹாலில் எல்லோரும் முன்னாடி வந்து எமோஷ்னலாக வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. கார்த்தியும் சரி இந்த பக்கம் ரா ரேவதியும் ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறமா டக்குன்னு வந்து பாயை விரித்து படுக்கலான்ட்டு வந்து கார்த்திக் போகிறப்போ ஒரு நிமிஷம் நில்லு ராஜா, உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை நீ வந்து எவ்வளோ தடவை வந்து சொன்ன இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்காக நீ முன்கூட்டியே வந்து மகேஷை பற்றின ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என்கிட்ட சொன்ன. ஆனால் நீ வந்து சொன்னதை ஒரு விஷயத்தை கூட வந்து நான் காது கொடுத்து கேட்காம அவ்வளோ தூரம் வந்து நம்பியிருக்கேன் பாரேன். கடைசியில் நீ தான் வந்து கெட்டவன்னு நினச்சி உன்னை வெறுத்து ஒதுக்கி உன் மனசை வந்து கஷ்டப்படுத்தி ஒவ்வொரு தடவையும் வந்து நீ ஒரு தப்பு கூட செய்யாமல் என் வாழ்க்கையை வந்து காப்பாற்றியிருக்க. அப்படி இருந்தும் உன்னை வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து திட்ட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ திட்டி கஷ்டத்தை மட்டும்தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன் தவிர, ஆனால் நீ அப்படி வந்து எனக்கும் சரி என் குடும்பத்துக்கும் சரி நல்ல ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து நல்லதை மட்டும்தான் பண்ணியிருக்க. அம்மாவும் சரி நீயும் ரெண்டு பேரும் வந்து எவ்வளவோ சொன்னீங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு எனக்கு சூழ்நிலை வேறு வழி தெரியல அப்படின்னு நீ எவ்வளவோ சொல்லி பார்த்த. உனக்கு காலப்போக்கில் உண்மை தெரியும், அப்போ நீயா தெரிஞ்சுக்கிட்டு என்னை பற்றி புரிஞ்சுப்ப அப்படின்னு சொன்ன பார்த்தியா, அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் வந்து எல்லாமே வந்து புரிஞ்சு உரைக்குது. அதனால் நான் மனசு விட்டு சொல்கிறேன், என் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரேவதி வந்து எமோஷ்னலாக கண் கலங்கி கார்த்தியை பார்த்துக்கிட்டே அப்படியே அழுகுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு ரேவதி, இதுக்காகலாம் என்கிட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு வந்து உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீ எப்போவுமே வந்து உன் குடும்பத்தில் வந்து எல்லாரையும் விட உன் அம்மாவை விட நீ வந்து ரொம்ப பொறுமையான நிதானசாலியாக இருந்த. ஆனால் இந்த கல்யாணத்தினால தான் வந்து உன்னோட வந்து இயல்பான குணத்தையே வந்து நீ விட்டுட்ட. அதுக்காக தான் உன்னை வந்து நீ வெளியில் போய் வந்து அஞ்சு வருஷம் த போய் வேலை செய்யணும்னு சொன்னதுனால தான் வெளிநாட்டுக்கு வந்து உனக்காக வந்து உன் நிம்மதி வேணும், அதுக்காக தான் நீ ஆசைப்பட்டது வந்து கல்யாணம் தான் நடக்கலை, அதுக்காக தான் உன்னை வந்து அனுப்பி வைக்கலான்னு நானும் முடிவு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நீ நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு கார்த்திக் படுத்து தூங்குனதுக்கப்புறம் ச்சே இப்போ கூட வந்து என்னுடைய வந்து மனசு நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் வந்து ராஜா நினைக்கிறான். அப்படி இருக்க சூழ்நிலையில் இவனையும் வந்து அவன் குடு மொத்த குடும்பத்தை அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு என் பாட்டியெல்லாம் விட்டுட்டு போகிறது வந்து நம்ம சரியாக இருக்குமா முடிவு, பேசாமல் வந்து நம்ம எடுத்த முடிவை வந்து மாற்றிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராஜாவோட பேசாமல் சேர்ந்து வாழ்ந்துடலாமா அப்படின்னு வந்து மனசு விட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம் ரேவதி. அடுத்த நாள் காலையில் கரெக்டாக வந்து மயில் வராப்பில் வந்தோன்னே இந்த பக்கம் என்னாச்சு, நான் கூட வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிச்சோன்னே வந்து ரொம்ப மாட்டிக்கிட்டோமோ, என்ன செய்ய போகிற அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சு தான் பாட்டிக்கிட்ட முன்கூட்டியே வந்து யாராவது நமக்கு தெரியாதவங்க யாராவது வந்தால் கூட வந்து இந்த ஃபோட்டோவில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி முன்கூட்டியே என் ஃபோட்டோவோட வச்சுருந்தேன், அந்த ஃபோட்டோவை தான் வந்து யாரோ திட்டம் போட்டு நம்ம வீட்டிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, யாருன்னு அதை முதல்ல கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது எபிசோடு.